Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி நான் உங்களோட ஷேர் பண்ண போகிறது ஒரு சாதாரண விஷயம் கிடையாது, ஒரு அம்மா கதையாக இருக்குது. நம்ம வீட்டில் ஒரு கோழி இருக்குது. அதே நேரம் நாங்கள் இன்குபேட்டரில் வச்ச வாத்து முட்டையில் சில நாள் முன்னாடி வாத்து குஞ்சுகள் வெளியே வந்தது. பொதுவாக வாத்து குஞ்சு வந்தால் அவங்க அம்மா வாத்து கூட தான் இருக்கணும். ஆனால் இங்கே நடந்தது வேறு மாதிரி. இந்த வாத்து குஞ்சுகளை எங்கள் வீட்டு கோழி தன்னோட குஞ்சு மாதிரியே பக்கத்தில் கூட்டிகிட்டு போகுது, பாதுகாப்பாக பார்க்குது, சாப்பாடு இருக்கான்னு இல்லையான்னு கவனிக்குது. நான் முதல் தடவை இதை பார்த்தப்போ உண்மையிலே அசந்து போனேன். Because this hen is not the mother, but still she choose to be one. இதுதான் எனக்கு புரிஞ்சது. Motherhood has no species. அம்மா அப்படின்னு ரத்தம் இல்லை, அன்பு. இந்த கோழிக்கு இது என் குஞ்சு இல்லை அப்படின்னு தோணலை, இதுவும் ஒரு உயிர் அப்படின்னு தான் தோணுச்சு. இதை பார்த்துட்டு தான் நான் இந்த வீடியோ எடுக்கணும்னு முடிவு பண்ணேன். ஏன்னா இது ஒரு லெசன். நம் மனிதர்களே கூட சில நேரம் நீ என் ஆள் இல்லை, நீ வேற ஜாதி, நீ வேற மதம்னு பிரிச்சிடறோம். ஆனால் இங்கே ஒரு கோழி அதெல்லாம் எதுவுமே இல்லை, ஒரு அம்மா ஆகுது. Life is simple, we make it complicated. இந்த வீடியோ உங்களுக்கு சிரிப்பு கொடுத்தா சரி, கண்ணில் கொஞ்சம் ஈரம் வந்தால் அதுவும் சரி. ஆனால் இதில் இருக்கிற மெசேஜ் உங்கள் மனசுக்கு போயிருந்தால் அதுதான் எனக்கு பிக்கஸ்ட் ஹாப்பினஸ். இந்த மாதிரி ரியல் லைஃப் மொமெண்ட்ஸ் இன்னும் ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். See you in the next video. Take care. Allah bless you.